ஆடி வெள்ளிக்கிழமையான இன்று திருவேற்காடு கருமாரியம்மனின் பெருமைகளை பார்க்கலாம்.
முன்பொரு காலத்தில் சிவபெருமான் ஆக்கல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என 5 தொழிலையும் திருநீரால் காக்குமாறு உமையாளிடம் ஒப்படைத்துவிட்டு தேவலோகம் சென்றுள்ளார். அப்போது தனக்கு ஆட்சி செய்ய இடம் வேண்டும் என பார்வதி தேவி கேட்கவே 7 சக்திகளாக காட்சி கொடுத்த துர்க்கை கருமாரியாக திருவேற்காட்டில் வந்ததாக கூறுகிறது வரலாறு. தன்னை நிந்தித்த சூரிய கடவுளின் மீது கோபம் கொண்ட கருமாரி அவரின் சக்தியை இழக்கச் செய்துள்ளார். சூரிய பகவான் மன்னிப்பு கேட்ட பிறகு வாரத்தின் 7வது நாளை, அதாவது ஞாயிற்றுக்கிழமையை கருமாரி தினமாக அனுசரிக்குமாறு கேட்டுக்கொண்டுள்ளார். இதன் காரணமாகவே திருவேற்காடு கருமாரிக்கு உகந்த நாளாக ஞாயிற்றுக்கிழமை உள்ளது. கலைமகளும் மலைமகளும் திருமகளும் ஒரு சக்தியால் உறையும் ஆதிபராசக்தியே அன்னை கருமாரியாக உள்ளதால் இங்கு திருமண பாக்கியம், குழந்தை வரம், வியாபார வளர்ச்சிக்காக அம்பாளை வேண்டிச் செல்கின்றனர். நோய்களுக்கு மருந்தாக வேப்பிலை உள்ள நிலையில் அதனை மந்திரித்து வாங்கிச் செல்வதால் பில்லி, சூனியம், மனநோய் உள்ளிட்டவை நீங்குவதாக நம்பிக்கை உள்ளது. கோயிலில் மூலவராக மரச்சிலையில் வீற்றிருக்கும் அம்மன் சுயம்புவாக எழுந்தருளியவள். இங்குள்ள மிகப்பெரிய பாம்பு புற்றும் பிரசித்தம். இந்த புற்றில் பால் ஊற்றி வழிபாடு நடத்தினால் ராகு கேது தோஷங்கள் நீங்குமாம். அம்பாளுக்கு ரூபாய் நோட்டுகளை மாலையாக அணிவிக்கிறாள். இங்குள்ள சன்னதியில் நாணயங்கள் கொட்டிக் கிடக்கிறது. கடன், கந்துவட்டி, வியாதி உள்ளிட்ட பிரச்சனைகளோடு உள்ளவர்கள் இங்கு அம்பாளை தேடி வருகிறார்கள். கோயிலில் கருமாரியின் சன்னதி முன்பாக பூட்டுகளை கொண்டு வந்து பூட்டிவிட்டு செல்கிறார்கள். இதனால் அவர்களின் பிரச்சனைகள் தீர்வதாக நம்பிக்கை உள்ளது. கோயிலானது காலை 5 மணி முதல் இரவு 9:30 மணி வரை திறந்திருக்கும். அதிலும் குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமைகளில் மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. சென்னையில் இருந்து 20 கிலோமீட்டர் தொலைவிலும் பூந்தமல்லியில் இருந்து 8 கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது கருமாரி வீற்றிருக்கும் இந்த தலம். நவராத்திரி காலத்தில் கருமாரியை வழிபடுவோம், காரியம் யாவிலும் வெற்றி பெறுவோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.